இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டே வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நாளைக்கு உங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் டே மார்க்கெட் லீவு, அதனால அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தான் இருக்கு. இதுவரையும் போன இந்த மூணு நாளைக்கு மார்க்கெட் வந்து எப்படி போயிருக்கு, ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன், சின்ன சின்ன ஏற்றம் அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. ஆனா அந்த பழையபடி அந்த இருபத்தி நாலை உடைச்சு இருபத்தி மூணுக்கு போல. ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு மார்க்கெட்ல நம்ம பேசுவோம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மார்க்கெட்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு சார்? ஒரே சின்ன சின்ன கரெக்ஷன், சின்ன சின்ன ஒரு ஏற்றம் இறக்கம் இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. ஆஹ் இது எப்படி, இது இந்த கரெக்ஷனை வந்து பெருசா இல்லாம இப்படியே தக்க வைக்குமா எப்படி சார்?
ஓகே, ஸோ பொதுவாகவே வந்து மார்க்கெட்டோட டைரக்ஷன் அப்படின்றது குளோபல் மார்க்கெட்டை பொறுத்து தான் நகரும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த குளோபல் மார்க்கெட்டோட நகர்வு அப்படின்றது கூட முக்கியமா யூஎஸ் மார்க்கெட்ல நடக்கக்கூடிய பொருளாதாரம் சார்ந்த நிகழ்வுகளும், அதுக்கு அடுத்தபடியா அப்படின்னு பார்க்கும்போது ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ் அப்படின்றதும் முக்கியமான நிகழ்வுகளாக பார்க்குறோம். அப்புறம் உள்நாட்டுன்னு பார்க்கும்போது நம்ம காலாண்டு முடிவுகள், அப்புறம் பாலிசி டெசிஷன்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் மேக்ரோ எக்கனாமிக்கல் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். இவற்றினுடைய அடிப்படையில் தான் சந்தையானது நகர்வுக்கும். குறிப்பா எஃப்ஐஐஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்நிய நிதி நிறுவனங்களுடைய செயல்பாடுகள் அப்படின்றதும் நம்முடைய சந்தையினுடைய நகர்வை வந்து தீர்மானிக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். அந்த வகையில உலக சந்தையினுடைய நிலவரம் என்ன, எப்படி இருக்கு அப்படின்னு முதல்ல பார்க்கலாம். குறிப்பாக அமெரிக்க சந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, டவ் ஜோன்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாற்பதாயிரம் புள்ளிகளுக்கு தாண்டி ஒரு புதிய வரலாற்று சிறப்புமிக்க உச்சத்தை தொட்டது அப்படின்லாம் பார்த்தா, அதன் பிறகு மீண்டும் கீழ்நோக்கி இறங்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ அந்த இறக்கம் அப்படின்றது டவ் ஜோன்ஸை பொறுத்த வரைக்கும் இப்ப முப்பது முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு அப்படின்ற புள்ளி கிட்ட இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். ஆஹ் டவ் ஜோன்ஸனுடைய இப்போ அந்த இறக்கத்திற்கு பிறகு அந்த இறக்கம் ஓரளவுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் பொருளாதார புள்ளி விவரங்கள் அப்படின்றது வேலையில்லா திண்டாட்டம் கூடி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஃபுட் இன்ஃபிளேஷன் அப்படின்றதும் அங்க கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கிறத பார்க்கிறோம். ஸோ இந்த மாதிரி அந்த நாட்டினுடைய முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது கண்டிப்பா ஆஹ் அந்த நாட்டுல வந்து பொருளாதாரம் இப்ப வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட ஆரம்பிச்சிருக்கிறது அப்படின்றது சந்தைக்கு வந்து மிகப்பெரிய கவலை அளிக்க ஆரம்பிச்சிருக்குது. ஏன்னா ஏற்கனவே பணம் பணவீக்கத்தை கட்டுப்படுத்த தான் வட்டி வீதத்தை வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, தொடர்ந்து ஆஹ் உயர்த்திக்கிட்டே வந்தாங்க. இப்போ வட்டி விகிதம் ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் வரணும், அப்பதான் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்போம்னு விடாப்பிடியாக ஜெரோம் போவல் அவர்கள், அதாவது ஃபெட் ரிசர்வனுடைய தலைவர் இருந்த ஒரு காரணத்தினால பொருளாதாரம் பாதிக்கப்பட ஆரம்பிச்ச ஒரு நிலையில இப்ப அவர் கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. செப்டம்பர் மாசத்துல இருந்து ரேட் கட் ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலையும் சொல்லியிருக்காரு. ஆஹ் ஆனாலும் கூட அது வந்து ஆஹ் கொஞ்சம் தாமதமான ஒரு நடவடிக்கை அப்படின்ற மாதிரியாக சந்தையில வந்து பேசப்படுகிறது. இப்ப தாமதமான நடவடிக்கை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் பொருளாதாரம் வந்து ஏற்கனவே டேமேஜ் ஆன பிறகு இப்போ வந்து நம்ம அந்த மெஷர் எடுக்கிறோம் அப்படின்றது ஒரு தகவலா இருந்தாலும் கூட, இப்ப என்ன நடக்குது டவ் ஜோன்ஸை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஏற்கனவே நம்ம தொடர்ந்து பல நிகழ்ச்சிகளையும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஒரு டபுள் டாப் ஃபார்ம் ஆகி அதனுடைய டார்கெட் ரீச் ஆகி இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கு, ரீபவுண்ட் ஆயிட்டு இருக்கு. இது வந்து ஒரு புல்பேக் ரேலி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த புல்பேக் ரேலி அப்படின்றது டவ் ஜோன்ஸை பொறுத்த வரைக்கும் மேல முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் இல்ல நாற்பதாயிரம் கூட வச்சுக்கலாம், முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்த ரேஞ்சு தான் அடுத்த கட்ட அதனுடைய முக்கியமான ரெசிஸ்டன்ஸ் லெவலா பாக்குறோம். ஸோ ஒருவேளை அங்க தடுக்கப்பட்டு கீழ் நோக்கி திரும்பினால் இந்த இறக்கம் தொடர்வதற்கான வாய்ப்பும் இல்லை அப்படின்னு சொன்னா தற்போதைக்கு அது ஒரு பக்கவாட்டு நகர்வில் இருக்கலாம். இப்ப அந்த ஃபால் அப்படின்றது வந்து முக்கியமா டவ் ஜோன்ஸை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு அப்படின்ற ஒரு புள்ளி, அதை உடைச்சாதான் வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணுவோம் மார்க்கெட் வந்து உலக அளவில் பெருமளவில் வீழ்ச்சி அடையும். ஏன் இப்ப நம்ம டவ் ஜோன்ஸ் பத்தி நிறைய பேசுறோம் அப்படின்னு சொன்னா, டவ் ஜோன்ஸுடைய நகர்வு அப்படின்றது அமெரிக்க சந்தையினுடைய நகர்வினுடைய குறியீடு, அது உலக சந்தையினுடைய நகர்வுக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கிறோம். இதுல ஒரு வித்தியாசமான நகர்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டவ் ஜோன்ஸ் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்துல அப்படின்னு பார்க்கும்போது ஓரளவுக்கு அது இந்த இறந்த நல்ல ஒரு இறக்கம் வந்த பிறகு ஒரு மீட்சி இருக்குது, ஒரு ரீபவுண்ட் அப்படின்றது நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்திய சந்தையை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு ரீபவுண்ட் அப்படின்றது நடந்ததா அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு ரீபவுண்ட் இல்லை. ஆனா அந்த மாதிரி ரீபவுண்ட் இல்லை அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட மார்க்கெட் வந்து பெருசா விழலை அப்படின்றது ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமா எடுத்துக்கலாம். ஆஹ் இப்போது நிப்டியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடந்த ஒரு வாரம் ஆஹ் டவ் ஜோன்ஸ் ஏர்முகமா, அதாவது அந்த புல்பேக் ரேலி நடக்கும்போது நம் சந்தை வந்து அந்த புல்பேக் ரேலியில பெருசா பார்ட்டிசிபேட் பண்ணவில்லை, கொஞ்சம் நகர்ந்ததை ஒழிய பார்ட்டிசிபேட் பண்ணல. இப்போ இந்த ஒரு நிலவரம் அப்படின்றது இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னா ஆமா. ஏன் அப்படின்னு சொன்னா இப்போ நம்ம டெக்னிக்கலாவும் நான் அதை சொல்லிட்டே வரேன். மேல பார்க்கும்போது twenty four thousand four fifty, twenty four thousand four seventy five இந்த ஏரியாவை அது தாண்டறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதான் வந்து இதனுடைய முதல் ஏற்றத்துக்கு தடை. இது நம்ம டெக்னிக்கலா சொல்லிட்டு இருக்கிறோம். There was a gap down. அதே மாதிரி மேலே ஏறும்போது அதனுடைய அடுத்த கட்டம் அப்படின்னு பார்க்கும்போது மேலே ஏறினாலும் அது எங்க வலுவாக தடுக்கப்படலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பது இந்த ரேஞ்சில். ஆக இப்போதைக்கு அது ஏறினாலும் பெரிய அளவில் ஏறுவதற்கான வாய்ப்பு இப்போதைக்கு குறைவாக இருக்கிறது. ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு சொல்லும்போது எஃப்ஐஎஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்நிய நிதி நிறுவனங்கள் தொடர்ந்து இந்த சந்தையில விற்பவர்களாக இருக்கிறாங்க அப்படின்றதான் முக்கியமான காரணமா எடுத்துக்க வேண்டியிருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்நிய நிதி நிறுவனுடைய நடவடிக்கை அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது அவங்க தொடர்ந்து இப்போ பதிமூணாம் தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூத்தி ஏழு கோடிக்கு வித்திருக்காங்க. பன்னெண்டாம் தேதினா நாலாயிரத்தி அறுநூறு கோடிக்கு வித்திருக்காங்க. இந்த மாதிரி கடந்த ஒரு வாரத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸப்ட் நைன்த் ஆகஸ்ட் அன்னைக்கு மட்டும் ஒரு நானூத்தி ஆறு கோடி ஒரு பைன் சின்னதாக காட்டுதே ஒழிய மீதி இந்த ஆகஸ்ட் மாசம் முழுக்க அவர்கள் பெரும்பாலும் விற்பவர்களாகவும் இது வரைக்கும் சுமார் இருபத்தி ஏழாயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு கோடிக்கு அவர்கள் விற்பவர்களாக இருந்திருக்கிறாங்க. அதனால எஃப்ஐஎஸ் உடைய விற்பனை என்பதுதான் இப்போதைக்கு சந்தைக்கு வந்து ஒரு பாதகமான அம்சமாக பார்க்கப்படுகிறது. கூடவே காலாண்டு முடிவுகள் எல்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு. இதுல சில காலாண்டு முடிவுகள் சிறப்பாக இருந்தது உண்மைதான். குறிப்பா ஐடி துறை சார்ந்த நிறுவனங்களுக்கு வந்து ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்குது. அதனால சந்தை இப்ப விழுந்த ஒரு நிலையில கூட இப்ப தாங்கி பிடிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு அந்த ஐடி துறை தான். ஆக காலாண்டு முடிவுகளும் சந்தையில வந்து குறிப்பாக சில முக்கிய ஆட்டோமொபைல் செக்டர்ஸ் அதான் வந்து ரொம்ப பலமான செக்டரா பார்க்கப்பட்டது. அதுல கூட முக்கியமான சில நிறுவனங்களுடைய சேல்ஸ் வந்து குறைய ஆரம்பிச்சது. அவங்களோட லாபமும் சந்தை எதிர்பார்ப்போட கொஞ்சம் குறைவா இருந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இது எல்லாத்துக்குமே பொருந்தாது, முக்கியமான சில நிறுவனங்களை பத்தி சொல்லிட்டு இருக்கிறேன். ஆக அதுவும் கூட நம்ம சந்தையினுடைய இறக்கத்திற்கு ஒரு முக்கியமான காரணமாக பார்த்தோம். ஆக இங்க கேட்ட கேள்விக்கு சந்தை வந்து எங்க என்ன நிலவரத்துல இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போதைக்கு அது மேல தாண்டறதுக்கு இருபத்தி நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பதை தாண்டறதுக்கு மிகவும் சிரமப்படக்கூடிய ஒரு நிலையிலும், அதே நேரம் இப்போ அதனுடைய வீழ்ச்சி அப்படின்றது இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரம் எண்ணூத்தி ஐம்பதுன்னு வச்சுக்கலாம், இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது. இப்போ அந்த இடத்துல வந்து முக்கியமான ஒரு ஆதரவா இருக்கிறத பாக்குறோம். இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது கீழவும் மேல இருபத்தி நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பது, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தி ஐம்பது எழுநூறு புள்ளிகளுக்கு இடையே தான் இப்போதைக்கு சோழவாய்.
ஓகே சார், இப்போ இந்த ஹிண்டன்பர்க் நியூஸ் வந்து இன்னும் போயிட்டே இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா செபி தலைவர் பதவி விலகணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய நியூஸஸ் எல்லாம் வேற போயிட்டே இருக்கு சார். இந்த இஷ்யூ அப்படின்றது மார்க்கெட்ல எந்த அளவுக்கு அது ஒரு நெகட்டிவ் ஃபேக்டை வந்து உண்டாக்கும் அப்படின்றத பத்தியும் சொல்லுங்க சார்.
ஆஹ் பொதுவா வந்து முன்னாடி ஆஹ் இதே ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்தப்போ மார்க்கெட்டுக்கு ஒரு சர்ப்ரைஸா இருந்தது. ஆஹ் அந்த சர்ப்ரைஸ் வந்து பிரைஸ்ல உடனே தெரிஞ்சது. அப்புறம் உடனே பெரிய அளவுல ஒரு செல் ஆஃப் வந்தது. அதனால ஆஹ் நான் கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாயில இருந்த ஆஹ் அதானி என்டர்பிரைசஸ் எல்லாம் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு வீழ்ச்சி அடைந்தது. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு எர்த் குவாக் மாதிரி எதிர்பார்த்த நேரத்துல நடந்த ஒரு விஷயம். இப்போ சந்தை என்ன பாக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அது தனியா பிரிச்சு பாக்குற மாதிரி தான் தோணுது எனக்கு. ஓகே, ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டுக்கும் இப்போ எதுக்கும் அதானிக்கும் சம்பந்தமான ஒரு விஷயமா, ஹிண்டன்பர்க்குக்கும் இப்போ பொதுவா செபி தலைவருக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா, இது எந்த விதத்திலேயாவது இந்திய நிறுவனங்களுடைய லாபத்தை பாதிக்குமா அப்படின்னு கொஞ்சம் பிரிச்சு பார்க்குற மாதிரியான ஒரு நிலையில நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனால வந்து மார்க்கெட் வந்து இந்த ஒரு காரணத்தினால பெருசா கிராஷ் ஆகுமா அப்படின்னா அது ஆறதுக்கான வாய்ப்பு மிக குறைவா தான் இருக்கு. ஏன்னா மக்கள் வந்து இன்னொரு கோணத்திலையும் யோசிக்கிற மாதிரி இருக்கு. அதாவது சந்தை இறங்கினால் நம்ம வாங்குறது நல்லது அப்படின்ற மாதிரி. ஏன்னா தொடர்ந்து சந்தையானது கடந்த நான்கு வருடங்களாக ஏறிக்கிட்டு இருக்கிற ஒரு நிலையில இறக்கங்கள் எல்லாமே வாய்ப்புகளாக தான் பார்க்கப்படுகிறது. குறிப்பா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டிஐஎஸ்ன்னு சொல்லக்கூடிய டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டரோட பையிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து எஃப்ஐஸோட அந்த ஒரு செல்லிங் ப்ரெஷரை தாக்கு பிடிக்க முடியாத மாதிரி தான் இருந்தது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இவங்க இருபத்தி ஏழாயிரம் கோடி இப்ப சுமார் வித்துருக்காங்க அப்படின்னா நம்ம டிஐஸ் வந்து இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி கிட்ட வாங்கியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இவங்களுடைய செல் ஆஃப் அப்படின்றது அப்சர்வ் பண்ணப்படுகிறது. அதுக்கு ஒரு சின்னதான எக்ஸாம்பிள் சொல்றதா இருந்தா அஞ்சாம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு இரு பத்தாயிரம் கோடிக்கு வித்தாங்க ஒரே நாள்ல எஃப்ஐஸ். இந்த பத்தாயிரம் கோடிலாம் அதான் ஒரு நம்ம பார்த்த வரைக்கும் ஒரு ஹிஸ்டாரிக்கலான சிங்கிள் டே செல் ஆஃப். இந்த அளவுக்கு செல் பண்ணா மார்க்கெட் பிச்சுக்கிட்ட கீழே போய் விழணும். இன்னும் சொல்ல போனா சர்க்கியூட், லோவர் சர்க்கியூட் கூட அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வரலாம். ஆனா அந்த அன்னைக்கே பாத்தீங்கன்னா டிஐஸ் வந்து domestic institution investors nine thousand க்ரோர்ஸ்க்கு மேல வாங்கியிருக்கிறாங்க. அப்ப ஏறக்குறைய ஒரு ஒரு மாதிரி ஒரு பேலன்ஸ் இப்போ கொஞ்சம் அரைவ் ஆயிட்டு வருது. இந்த பணம் எங்கிருந்து வருது? ரீட்டைல் இன்வெஸ்டர் சொல்லக்கூடிய நீங்க, நான், இந்த மாதிரி ஆட்கள் எல்லாருமே நம்ம வந்து தொடர்ந்து பங்கு மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு வர்றதுனாலதான் இந்த டிஐஸ்க்கான அந்த பலம் கொடுக்கப்படுகிறது. ஆக இப்போ இந்த ஹிடன்பர்க் ரிப்போர்ட்னால மார்க்கெட் ஒட்டுமொத்தமாக கிராஷ் ஆகுமா அப்படின்றதுக்கான ஒரு ஆன்சர், அதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. அதே மாதிரி அப்பப்போ ஒரு நீஜர்க் ரியாக்ஷன் வருமா ஆஹ் அப்படின்னு சொன்னா அந்த அது வந்து குறிப்பிட்ட பங்கு சார்ந்த ஒரு நீஜர்க் ரியாக்ஷனா இருக்கலாம். இப்ப கூட அந்த பங்கு சார்ந்து பேசுறதுக்கான வாய்ப்பு குறைவாயிடுச்சு. ஏன்னா இப்ப ஹிடன்பர்க்கோட ரிப்போர்ட் வந்து குறிப்பிட்ட அதானி பங்குகள் பத்தி ஒன்றும் பேசிட்டு இல்லை, இது வேற ஒரு விஷயத்தை நோக்கி போகுது. செபி தலைவரனுடைய ப்ரீவியஸ் இன்வெஸ்ட்மெண்ட், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எதை நோக்கி போகுது, இதுக்கு அவருக்கு ரிலேட்டடா டிஸ்க்ளோஸ் பண்ணாரா இல்லையா, இந்த மாதிரியான ஒரு டெக்னிக்கலா டெக்னிக்காலிட்டி உள்ள போயிட்டு இருக்கு. ஸோ அது வேற நம்ம பிரிச்சு போட்டு பார்க்கணும். அதனால பெரிய பாதிப்பு சந்தைக்கு வராது அப்படின்றதான் என்னோட கண்ணோட்டம்.
ஓகே சார், இப்போ செக்டார்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு sir? Mid cap, small cap இதெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஒட்டுமொத்தமா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆஹ் இப்ப மார்க்கெட் வந்து வீக்கான கண்டிஷன் தான் இருக்குது, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ இந்த ஒரு நிலையில வங்கித்துறை அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா அதுலதான் அந்த வீக்னஸ் தொடர்ந்து இருக்குது. ஆஹ் தொடர்ந்து இருக்குது அப்படின்னா இப்படி மார்க்கெட் இறங்குனா எது வேகமா முன்னாடி இறங்கும் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா வங்கித்துறை இன்னும் இறக்கத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்னும் பெருசா அதாவது இப்போ ஒரு வேளை வேணா இன்னையோட பிஹேவியர் பிரகாரம் பார்க்கும்போது கொஞ்சம் இறக்கம் தடுக்க நிறுத்தப்படுகிற ஒரு டோஜி, ஒரு சின்னதா ஒரு ஸ்பின்னிங் டாப் அப்படின்னு சொல்லுவோம் டெக்னிக்கலி. அப்போ டெக்னிக்கலுக்கா வந்து ஒரு ஸ்பின்னிங் டாப் கேண்டில் வந்தது அப்படின்னா அந்த இறக்கம் தற்போதுக்கு தடுத்து நிறுத்தப்பட்டதாக நம்ம பார்க்கிறோம். இந்த தடுத்து நிறுத்தப்பட்ட இறக்கம் அப்படின்றது ஒருவேளை கொஞ்சம் ஒரு ரீபவுண்டுக்கு வருமா அப்படின்னா அது இன்னும் ஒரு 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 நாள் ரெண்டு நாள்ல தெரியணும். நாளைக்கு வேற நமக்கு இண்டிபெண்டன்ஸ் டே அதனால லீவ் வருது. ஆனால் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ல அங்க என்ன நடக்குதோ தெரியாது, அதனுடைய தாக்கம் திரும்ப வெள்ளிக்கிழமை தெரியும். இப்போ நம்மளுடைய இந்த இன்றையோட ஒரு தடுப்பு வீழ்ச்சியை தடுப்பதற்கான அந்த முயற்சி, ஒருவேளை நாளைக்கு உலக சந்தையில ஏதாவது பெரிய ஒரு இறக்கங்கள் வந்தால் நமது ஒரு கேப் டவுன்ல கீழே போயிடும். போயிடுச்சு அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்தும். ஒருவேளை அது கேப் அப்ல மேலே போய் நாளைக்கு நல்லதா ஏறினது இருந்தா நம்ம மார்க்கெட்டு கொஞ்சம் தப்பிச்சு மேலே போறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் நிஃப்டி பேங்க்னு சொல்லக்கூடிய வங்கித்துறை மிகவும் வலிமை குன்றிதான் காணப்படுகிறது. இப்போ ஏறினாலும் நிறைய விற்பனை தான் தொடர்ந்து வரும். ஆஹ் ஆனாலும் நீண்டகால முதலீட்டாளர்களுக்கு பெரிய வாய்ப்பு இது. ஏன்னா எல்லா ஷேரும் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல கிடைக்குது நல்ல நிறுவனங்கள்லாம். ஸோ இது வந்து நிஃப்டி பேங்க். அதுக்கு அடுத்தபடியா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆட்டோமொபைல் செக்டர். இது வந்து மிகவும் வலிமையான ஒரு செக்டார். ஆனா இதுலதான் அடிச்சாங்க. எப்போ வந்து கிட்டத்தட்ட கடந்த வாரத்துல இருந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ஆகஸ்ட்ல இருந்து மாச துவக்கத்துல இருந்து பெரிய அளவில் அடி வாங்கின துறை அப்படின்னா ஆட்டோ தான். ஏன்னா தொடர்ந்து ஏறி இருக்கு, வருஷ கணக்கா ஏறிட்டு இருக்கு. அதனால அதுல ப்ராஃபிட் புக்கிங்ன்ற பாயிண்ட் ஆஃப் வியூல எஃப்ஐஸோட செல்லிங் ஹெவியா உள்ள வந்தது. இருந்தாலும் இந்த இந்த ஒரு துறை இப்போதைக்கு ஒப்பீட்டின் அடிப்படையில சொல்லும்போது வங்கித்துறையோட கொஞ்சம் பெட்டரா தான் இருக்கு. சின்னதா ஒரு மார்க்கெட் ரெக்கவரி ஆனா ஆட்டோமொபைல் செக்டார் கொஞ்சம் ரெக்கவரி ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். இதற்கு அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது இப்ப செல்லிங் ப்ரெஷர் அப்படின்றது கூடுதலா இருக்கிறது. மீடியா பொறுத்த வரைக்கும் செல்லிங் ப்ரெஷர் கூடிக்கிட்டே தான் இருக்குது. வரக்கூடிய காலங்களிலும் இன்னும் நிறைய செல்லிங் ப்ரெஷர் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால மீடியா அடுத்த கட்ட இறக்கத்திற்கு கூட தன்னை தயார் பண்ணுவதாக நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக மெட்டல் பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷனல் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கிறோம். ஆஹ் அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில மெட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துறை தன்னை இன்னும் அடுத்த கட்ட ஒரு இறக்கத்திற்கு கூட தயார் பண்ணுது. இப்ப வந்து முக்கியமான ஆதரவு இருக்கு. இந்த ஒரு ஆதரவு உடைக்கப்பட்டால் இன்னும் ஒரு நாள் ஒரு ரெட் கலர் கேண்டில் நல்ல கீழே இறங்கிடுச்சு அப்படின்னா மெட்டல் இன்னும் கணிசமான அளவு இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு தேதிக்கு எப்படி யூஎஸ் மார்க்கெட் நகருதோ, டவ் ஜோன்ஸ் எப்படி நகருதோ அதே மாதிரி ஒரு நகர்வு கொடுக்கறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐடி துறை தான். ஐடி துறை தற்போது ஒரு வலிமையான ஒரு ஏற்றத்திற்கு, அதாவது சந்தை இறங்கினாலும் கூட, நிப்டி இறங்கினாலும் கூட ஐடி துறை மேல் நோக்கி திரும்பி தன்னுடைய வலிமையை காட்டிக் கொண்டிருக்கிறது. இது இன்னும் தொடர்ந்து சந்தை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி ஏறினா முதல்ல ஏறக்கூடிய துறை எது, ஐடி துறையாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். ஸோ டிஃபென்சிவ் செக்டார்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எஃப்எம்சிஜி தான். எஃப்எம்சிஜி ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருந்ததை பார்த்தோம் இல்லையா? மார்க்கெட் எப்பெல்லாம் கிராஷ் ஆகுதோ அப்பெல்லாம் வந்து இன்ஸ்டிடியூஷன் வந்து என்ன பண்றாங்க, ஃபண்டை வந்து எஃப்எம்சிஜில பார்க் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னோம். அது நிகழ்ந்தது. குறிப்பா மார்க்கெட் பெரிய அளவுல கிராஷ் ஆன அன்னைக்கு, அதுவும் நம்ம அஞ்சாம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பெருசா கிராஷ் ஆகும்போது எஃப்எம்சிஜி தான் வந்து தாக்கு தாங்கி பிடிச்சது மார்க்கெட்டை. அதன் பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து கொஞ்சம் நாலு நாளா கொஞ்சம் கொஞ்சமா இறங்கிட்டு தான் இருக்குது. ஆனா இன்னும் பெரிய அளவுல இறங்குறதுக்கான ஒரு சிக்னல் வரல. அதனால எஃப்எம்சிஜின்றது இப்போதைக்கு ஒரு சைடு வேல இருக்கு. அடுத்த டிஃபென்சிவ் செக்டார்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மா. ஃபார்மா வந்து அது எப்பயுமே இப்போ ஒரு கிங் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி, நீங்க மார்க்கெட் எங்கேயாவது இறங்குங்க ஏறுங்க, நான் மேலே மட்டும் போயிட்டு இருக்கிறேன்ற மாதிரியான ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கிறத பாக்குறோம். ரிசல்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா, காலாண்டு முடிவுகள் ரிசல்ட்ஸ் வந்து நல்ல லாபத்தை காட்டின பெரும்பான்மையான ஃபார்மா நிறுவனங்கள். அதனால அதுவும் வந்து ரொம்ப வலிமையா தான் இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அது இறங்கினாலும் வாங்குறதுக்கு வாய்ப்பாக தான் பார்க்கணுன்றதான் இப்போது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. கடைசியா ரியாலிட்டி செக்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா வீக்னஸ் வந்தாச்சு. ஏற்கனவே பட்ஜெட் அப்போ அந்த இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டை தூக்குனதுனால பெரிய பாதிப்பு ஏற்பட்டது, எல்லாம் விழ ஆரம்பிச்சது. அதன் பிறகு ஓரளவுக்கு கொஞ்சம் இப்போ மீண்டு இருக்கிறது உண்மை. ஏன்னா அந்த இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டை திரும்ப ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கிறாங்க. பட்ஜெட் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் வாங்கணும் எல்லாருக்குமே. அது ஒரு அட்வான்டேஜா பார்க்கப்பட்டு கொஞ்சம் திரும்ப மேல் நோக்கி வந்திருக்கு. ரியாலிட்டி பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ் வரலாம். வரும்போது அது வாங்குவதற்கான வாய்ப்பா பார்க்கலாம். மிட் கேப் ஸ்மால் கேப் பத்தியும் கேட்டிருந்தீங்க. மிட் கேப் நிறுவனங்கள் அப்படின்றது நிஃப்டியை விட பெட்டரா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நிஃப்டி தொடர்ந்து கடந்த ஒரு வாரம் இறங்கும் போது மிட் கேப் ஓரளவுக்கு ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு ரீபவுண்ட் ஆனது நம்ம பார்த்தோம். அதே மாதிரி ஸ்மால் கேப்பும் பார்த்தீங்கன்னா மிட் கேப்பை விட கொஞ்சம் வீக்னஸ் இருக்குது. ஆனா நிஃப்டியை கம்பேர் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்குது. ஆக மிட் கேப் ஸ்மால் கேப்ன்றது நிஃப்டியை விட இன்னும் கொஞ்சம் பெட்டரான நிலைமையில தான் இருக்கிறதா எடுத்துக்கலாம்.
Okay sir. So market update ரொம்ப விரிவாகவே எல்லா செக்டார்ஸையும் பிரித்து தனித்தனியாகவே கொடுத்துட்டீங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாரோட வெல்த் வேவ் ப்ரோக்ராம் வர வாரம் வரப்போகுது. இந்த ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு உங்களோட பேர், ஊரை, கிளாஸ் டீட்டெயில் வேணும் அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்க. அண்ட் எம்எஸ்எம் கிளாஸும் அடுத்து ஸ்டார்ட் ஆக போகுது. குறிப்பாக எம்எஸ்எம் கிளாஸ்லாம் நம்ம சேனல் வியூவருக்கு பெரிய ஆஃபர் கொடுக்குறாரு. ஸோ இமீடியட்டாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு உங்களுக்கு எந்த கிளாஸ் வேணுமோ உங்களோட பேர், ஊரை அனுப்பிச்சி விடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.